வாழ்வு. ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவனுக்கு ஒரு சிறிய நிலம் இருந்தது. அதில் அவன் காய்கறிகள் விளைவித்து அதை விற்று வாழ்க்கை நடத்தினான். ஒரு நாள் அவன் தனது நிலத்தில் ஒரு பெரிய பாறையை கண்டான். அந்த பாறை மிகவும் பெரியதாக இருந்ததால் அதை அப்புறப்படுத்த முடியவில்லை. அவன் மிகவும் கவலைப்பட்டான், ஏனெனில் அந்த பாறை அவனது வயலில் பயிரிடுவதை தடுத்தது. அவன் தனது அண்டை வீட்டாரிடம் உதவி கேட்டான், ஆனால் யாரும் அவனுக்கு உதவ முன்வரவில்லை. பல நாட்கள் கடந்தும் பாறை அப்படியே இருந்தது. ஒரு நாள் அவன் தனது மகனிடம், நாம் இந்த பாறையை நகர்த்த முடியாது. நாம் இனி இந்த நிலத்தில் பயிரிட முடியாது என்று சொன்னான். அவனது மகன் சிறுவனாக இருந்தாலும் அவன் தந்தையைப் போலவே உழைப்பாளியாக இருந்தான். அவன் தனது தந்தையிடம், அப்பா, நாம் முயற்சி செய்யாமல் எப்படி விட்டுவிட முடியும்? ஒரு முறை முயற்சி செய்வோம் என்றான். அவர்கள் இருவரும் சேர்ந்து பாறையை நகர்த்த முயற்சித்தனர். அவர்கள் பல மணி நேரம் உழைத்தனர், ஆனால் பாறை அசையவில்லை. இறுதியில் அவர்கள் களைத்து போனார்கள். ஆனால் அவர்கள் முயற்சி செய்ததால் பாறையின் அடியில் ஒரு சிறிய துளை தெரிந்தது. அந்த துளை வழியாக ஒரு சிறிய ஓடை வெளியே வந்தது. அந்த ஓடை வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்கு உதவியது. அதன் பிறகு அவர்களின் வயல் மிகவும் செழிப்பாக மாறியது. அவர்கள் அந்த பாறையை நகர்த்த முடியவில்லை, ஆனால் அவர்களின் முயற்சி அவர்களுக்கு ஒரு புதிய வழியை காட்டியது. இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. உண்மையான முயற்சி எப்போதும் வீண் போகாது. நாம் எதிர்பாராத விதமாக நமது முயற்சிகள் நமக்கு புதிய வாய்ப்புகளை தரலாம்.